பெண்களுக்கு ஆணினுடைய பேர் வச்சிருப்பாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஆண் பெண்ணின் பெயர் கொண்ட ஆண்கள், இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஆணின் பெயர் கொண்ட பெண்கள். நம்ம பேச போற விஷயம் ஆண் பெயர் கொண்ட பெண்கள், பெண் பெயர் கொண்ட ஆண்கள்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, பேர் என்ன, ஏன் அந்த பேர் வச்சாங்க, இதை எனக்கு ஷார்ட்டா சொல்லணும், ஏன்னா எல்லாரும் சொல்லல.
பேர் வந்து சிவா.
சிவா.
ஆமா, because நான் வந்து சிதம்பரத்துல பிறந்தேன்.
ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
பிரகாசம் தான் என்னோட.
இப்படி ஒரு பேரை உங்களுக்கு வைத்ததன் காரணம் என்ன?
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
எங்க அப்பாவுக்கு வந்து 5 குழந்தைங்க, நான் தான் 5வது.
உன் தெருவில் உள்ள எல்லா குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு கோயில் திருவிழாவுக்கு போறியா?
யோ வாய பத்தியா, அம்புட்டு பிள்ளைகளும் நான் பெத்த பிள்ளைய.
நீ பெத்ததுங்களா?
நான் பையனா இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க, இல்லைன்றதுனால எனக்கு பையனோட பேரை வச்சு அழகு பார்த்தாங்க.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
பையனா பார்த்தாங்க.
ரொம்ப அழகு பார்த்திருப்பாங்க போல இருக்கு.
அம்மா வீட்டு பக்கம்லாம் என்ன பிரகாஷ்னு கூப்பிடுவாங்க, பிறந்த இடத்துல எல்லாம் சிவான்னு கூப்பிடுவாங்க.
ஓ, அப்பையும் கூட எதுவும் ஒரு பொம்பளை பிள்ளை பேர் கிடைச்சிரும் நீங்களும் பாக்குறீங்க ரெண்டு பக்கம்.
அதான் விதிங்கிறது.
என்னோட பேர் சூர்யா.
சூர்யா, ஓகே.
அப்பா வந்து லைஃப் பிரகாசமா இருக்கணும், பிரைட்டா இருக்கணுங்கிறதுனால அந்த நேம் வச்சாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணல.
ஓகே, தென் உங்க பேரு?
என் பேர் வினோத்.
வினோத்.
ஆமா.
என்னங்க வினோதினி வினோத்னு கூப்பிடுறாங்களா?
ஒன்லி வினோத்.
என்னங்க இது, சிவபிரகாசம் ஒரு பக்கம் அதிர்ச்சினா இது இன்னொரு பக்கம் அதிர்ச்சியா இருக்கு.
நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
ரெண்டு தங்கச்சிக்கும் ஜினோத் ஜெனோத், வினோத் ஜினோத் ஜெனோத்.
ஓ, ரைமிங்கா வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி வச்சாங்களா?
கிளாமரப்பில் சேமப்பில் உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
உங்க பேர்?
பேர் புகழேந்தி.
புகழேந்தியா?
ஏயா கத்துற?
ஏங்க எனக்கு உண்மையாவே சொல்றேன், எனக்கு ஒவ்வொருத்தர் பேரும் அடுத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற கியூரியாசிட்டி வந்துச்சு. புகழேந்தின்னு இப்படி பொம்பளை பிள்ளைக்கு வைப்பாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
காரணம் வந்து எங்க அம்மா கிராமத்துல இருந்து வந்தவங்க, அவங்களுக்கு வித்தியாசமா ஏதாவது ஒரு பேர் வைக்கணும்னு தோணி இருந்துக்கு, பேர் இருந்தது நல்ல பேரா தோணுச்சுன்னு புகழேந்தி வச்சிருக்காங்க.
போங்கடா நீங்களும் உங்களை, எனக்கு ஆத்திரங்கள் வருது.
உங்க பேர் என்ன? ஏதாவது குண்டை போடுறீங்க.
என் பேர் மாரிமுத்து. மாரிமுத்து.
மாரிமுத்தா.
வீட்டுக்கு ஒரே பொண்ணுங்கிறதுனாலையும் மூணாவது பொண்ணுங்கிறதுனாலையும் அம்மன் பேர் வைக்கணுங்கிறதுனாலையும் இந்த பேர் வச்சாங்க.
மாரிமுத்து.
இதெல்லாம் பெருமையா? கடமை.
என்னோட பேர் அதிர்ஷ்ட தேவா.
அதிர்ஷ்ட பா, இது ரொம்ப புது பேரா இருக்குங்க.
தேவா.
ஆம்பளை பேர் பொம்பளை பேருங்கிறத தாண்டி பேரே புதுசா இருக்கு. அதிர்ஷ்ட தேவா.
ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
அடிச்ச 1000 வாழ்த்துல நான் அது கலங்கி போயிருக்கேன். இங்க ஏதாவது ஆரம்பிச்சாதீங்க கல்பனா ஜோதிகான்னு.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
என்னோட பேர் கல்யாணி.
கல்யாணி.
இது என்னது?
நான் அட்ரஸ் கேட்டா குதூகலம் ஆயிடுவாங்க. நீ சொல்லு.
என் பேர் தேன்மொழி.
தேன்மொழி.
எஸ்.
தேன்மொழி அன்பு.
ரேகான்ற பேருக்குலாம் என்னடா கேடு? நல்ல பேர் தானே, அதெல்லாம் எதுக்கு மாத்தி வருதுங்க இதுங்க? இல்ல சார்,
நான் தான் sir Rekha.
Rekha sir, sorry madam, தப்பா எடுத்துக்காதீங்க.
அது எதிர் வீட்டில் ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட போய் இவருக்கு என்ன பேர் வைக்கலான்னு கேட்கும்போது ஒரு தமிழ் பேரா தேன்மொழின்னு வச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கையில மாட்ட வெட்டாம விட மாட்டேன்.
சார், என் பேர் ராதா.
ராதா?
ஆமா.
உங்க அக்கா, உங்க அண்ணன் பேர் அம்பிகாவா?
இல்ல.
கருப்பேன் குசும்புக்காரன்.
ஆனா இனிஷியல் நல்ல வேலையா எனக்கு எம்ஆர் மாட்டிக்கிச்சு. அதனால எம்ஆர் ராதான்னு கூப்பிடுறாங்க.
Okay okay.
அப்பாடா, கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது.
அப்புறம் தான்
பேர் காமாட்சி சார்.
காமாட்சி.
ஆமாம் சார். அதனால வீட்டில் பிறந்த மொதல் பிள்ளைக்கு காமுத்தாயின்னு வச்சுட்டாங்க. இரண்டாவது பையனுக்கு பெரிய காமாட்சி, மூணாவது பையனுக்கு சின்ன காமாட்சி.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே. விருதுநகர் பகுதியா நீங்க?
இல்லை சார், அவர் தேனி அல்லி நகரம், நான் பெரியகுளம்.
Okay okay. அந்த பகுதியில் அதிகமாக வைப்பாங்க. காமராஜருடைய பேரே காமாட்சி தான் ஆக்சுவலா.
சொல்லவே இல்ல. ரொம்ப முக்கியம்.
இப்போ உங்க பேர் என்ன?
இப்போ நான் காமாட்சின்னு தான் சார். எம்ஏ, எம்ஃபில், பிஎட் மற்ற எல்லாமே காமாட்சி தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
95 காமத்துன்னு KAMATCHI காமத்துன்னு சுருக்கி வச்சு காமத் அலையாஸ் காமாட்சின்னு தான் இன்னைக்கு வரல இருக்கிறேன்.
ஓகே, காமத் அலையாஸ் காமாட்சி. இதுக்கு காமாட்சியே பெட்ரு.
ஆமா, மறந்தே போச்சுடா.
ஐயா வாய பாரு. வள்ளல்ல.
என் பேர் கண்மணி.
கண்மணி, அன்படு காதல் நான் எழுதும் கடிதம். ஓகே.
இதெல்லாம் ஓவர் நக்கலு. அம்மா அம்மா.
அப்போ கன்சீவாக இருக்கும்போது எல்லாத்துக்குமே பேர் டிசைட் பண்ணிட்டாரு. அப்புறம் பெரிய அண்ணாவுக்கு செல்வமணி, ரெண்டாவது அண்ணா வந்து ராஜாமணி, நான் வந்து கண்மணி.
ஓகே.
அப்புறம் தம்பி ஒருத்தன் தான் தங்கமணி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.